கண்ணாடி கதவுக்கு அப்பால். நான் கோயம்பேடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்பாரத்தில் நுழையும் போது ரயிலும் வந்து கொண்டிருந்தது. அப்போது நேரம் காலை எட்டு மணி. மெட்ரோ சேவை கோயம்பேட்டிலிருந்து ஆலந்தூர் வரை உண்டு. ரயில் நின்றதும் கதவு திறந்தது. பிளாட்பாரத்தில் ஒரு இளைஞன் என் பக்கத்தில் நின்றிருந்தான். அவன் கையில் ஒரு ரோஜா பூவை வைத்திருந்தான். சில வினாடிகள்தான் ரயில் நிற்கும் என்பதால் நான் ரயிலில் உடனே ஏறிவிட்டேன். அவன் யாருக்காகவோ காத்திருந்தான். அப்போது ஒரு இளமங்கை ஓடி வந்தாள். அவள் ஒல்லியான உடற்கட்டுடன் அதிக அழகுடன் இருந்தாள். அடர்த்தியான கூந்தல் இடுப்புக்கு கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் சிரித்த முகத்துடன் தன்னிடமிருந்த ரோஜா பூவை அவளிடம் கொடுத்தான். அவள் ரோஜாவை தலையில் சூட்டிக்கொள்ள இருவரும் அவசரமாக ரயிலுக்குள் ஏறினார்கள். உடனே கதவு மூடியது. கதவிலே பாதி கண்ணாடி. பிளாட்பாரத்தில் நிற்பவர்களையெல்லாம் உள்ளே இருந்து தெளிவாக பார்க்க முடியும். சாதாரண மின்சார வண்டி போல் கூட்டமாக இல்லை. தாராளமாக உட்கார்ந்து போக இடமிருந்தது. ஏசி கம்பார்ட்மெண்ட் என்பதால் வண்டி முழுவதும் சில் என்று குளிர்ச்சியாக இருந்தது. ரயில் ஓட ஆரம்பித்தது. என்னுடன் ரயிலில் பயணம் செய்யும் நண்பர் ராகவன் எனக்கு வணக்கம் கூறி வரவேற்றார். செல்லம் காசு கொடு, ராஜா காசு கொடு என்று கைத்தட்டி கேட்கும் திருநங்கைகளின் அன்பு தொல்லை இங்கே இல்லை, கவனிச்சிங்களா என்றார் சக பயணி சர்மா. எல்லோரும் சிரித்தார்கள். நாங்கள் நான்கைந்து நண்பர்கள் தினந்தோறும் அலுவலகத்திற்கு ரயிலில் பயணம் செய்யும்போது ஜாலியாக பேசிக்கொண்டு போவோம். அந்த இளைஞனும் பெண்ணும் என் பக்கத்தில் அமர்ந்தார்கள். டெல்லி மெட்ரோ ரயிலில் போவது போல் இருக்கிறது என்றான் அந்த இளைஞன். அவன் பெயர் பிரசாத். அவன் அவளை ரம்யா என்று அழைத்தான். அவர்களை பார்த்தாலே காதலர்கள் என்று புரிந்தது. நான் ரம்யாவை பார்த்து, பிரசாத் ரோஜா பூவால் தன் அன்பை காண்பிக்கிறார் போல இருக்கு என்றேன். நாணத்தால் முகம் சிவக்க வெட்கத்தால் தலை குனிந்தாள். இரவு என் மனைவியிடம் அந்த காதலர்களை பற்றி சொன்னபோது அவள் மிகவும் குதூகலம் அடைந்தாள். அவர்கள் காதல் சீக்கிரம் கல்யாணத்தில் மலரட்டும் என்று வாழ்த்தினாள். பிரசாத் ரம்யா காதல் நாளொரு ரோஜா பூவுடனும் பொழுதொரு எஸ்எம்எஸ்டனும் வேகமாய் வளர்ந்தது. ஒரு நாள் காலை பிரசாத் கம்பார்ட்மெண்டில் உள்ள அனைவருக்கும் கல்யாண பத்திரிகை கொடுத்து, அடுத்த வாரம் திருநீர்மலையில் எங்களுக்கு கல்யாணம், அவசியம் வாருங்கள் என்று அழைத்தான். அன்று இரவு என் மனைவியிடம் கல்யாண பத்திரிகையை காண்பித்ததும் அவள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். கல்யாணமாகி சீக்கிரம் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்தாள். அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் என்ன பெயர் வைப்பது என்பது பற்றி எங்களுக்குள் கடுமையான வாக்குவாதம் நடந்தது. நான் சொன்ன பெயர் அவளுக்கு சம்மதம் இல்லை. அவள் சொன்ன பெயர் எனக்கு பிடிக்கல.
கோபமடைந்த என் மனைவி மேசை மேலிருந்த ஒரு ஆப்பிளை எடுத்து என் மேல் வீசுவதற்காக கையை ஓங்கினாள். என் மண்டையில் சுரீர் என்று உரைத்தது. நிறுத்து என்று கத்தினேன். இனிமேல்தான் இரண்டு பேருக்கும் கல்யாணமாக வேண்டும். அவர்கள் பெற்றெடுக்காத குழந்தைக்கு பெயர் வைக்க நாம் அடிதடியில் இறங்குவது நன்றாகவா இருக்கிறது என்றேன். அதானே என்றாள் என் மனைவி சிரித்துக்கொண்டே. எங்கள் முட்டாள்தனத்தை நினைத்து ரொம்ப நேரம் விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தோம். அன்று பிரசாத் ரம்யா இரண்டு பேரும் பயணம் செய்ய வரவில்லை. எங்கேயாவது தென்படுகிறார்களா என்று பார்த்தேன். காதல் ஜோடியை காணோமே என்று பார்க்கிறீங்களா? கல்யாண வேலை ஏதாவது இருக்கும், அதனால் அவர்கள் இன்று வரவில்லை. நாமெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு பரிசு பொருள் ஏதாவது வாங்கி கல்யாண தினத்தன்று கொடுக்கலாம் என்றார் ராகவன். நானும் மற்ற நண்பர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டோம். ரயிலில் தினந்தோறும் அலுவலகத்திற்கு பயணம் செய்பவர்களிடம் நட்பும் பாசமும் ஏற்பட்டு விடுகிறது. அடுத்த நாள் ரயிலுக்குள் ஏறியதும் விஷயம் தெரியுமா என்று பதட்டத்துடன் கேட்டார் ராகவன். என்ன விஷயம் என்றேன். நேற்று ஒரு துர்சம்பவம் நடந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தார். உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? என்னிடம் சொல்லுங்கள் என்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் செய்யும் கல்யாண பெண் ரம்யா நேற்று நடந்த பேருந்து விபத்தில் பலியானார். புகைப்படத்துடன் தினமலரில் போட்டிருக்கிறதே, நீங்கள் படிக்கவில்லையா என்று தினமலர் நாளிதழை என்னிடம் கொடுத்தார். எனக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. அவள் போய்விட்டாளா? அதற்கு மேல் என்னால் பேச இயலவில்லை. தினமலரை படித்தேன். என் கண்ணிலிருந்து குபுகுபுவென்று கண்ணீர் வழிந்தது. என் பக்கத்தில் அமர்ந்திருந்த சர்மா, வருத்தப்படாதீங்க சார், ரயில் பயணத்துக்கும் வாழ்க்கை பயணத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ரயில் பயணத்திலே நாம் எந்த ஸ்டேஷனில் வேண்டுமானாலும் ஏறலாம், எந்த ஸ்டேஷனிலும் இறங்கலாம். ஆனால் வாழ்க்கை பயணத்தில் இறப்பு நம் கையில் இல்லை. கடவுள் விருப்பப்படி நாம் திடீரென்று ஒரு நாள் வானுலகத்துக்கு அனுப்பப்படுகிறோம் என்றார். நாம் இறங்க வேண்டிய கடைசி ஸ்டேஷன் ஆலந்தூர் வந்தாச்சு, எல்லாரும் இறங்குங்க என்று கத்தினார் ராகவன். நாங்கள் ரயிலிலிருந்து இறங்கினோம். இரவு இந்த விஷயத்தை கேட்டதும் என் மனைவி அடக்கடவுளே என்று அலறினாள். அவளுக்கு அச்சமயத்தில் கடவுளின் பேரில் ஏற்பட்ட கோபம் அவ்வளவு இவ்வளவு என்று சொல்ல முடியாது. நான் அவளை சமாதானப்படுத்த வேண்டியதாயிற்று. மறுநாள் நான் பிளாட்பாரத்தில் நுழையும் போது பிரசாத் கையில் ரோஜாவுடன் நின்றிருந்தான். அடடா, யாருக்காக அவன் ரோஜாவுடன் நிற்கிறான்? எனக்கு புரியாத புதிராக இருந்தது. பிரசாத்திடம் ரம்யா பற்றி கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாயிருக்கிறது என்றேன். அதற்கு அவன், அவள் வருவாள் என்று அழுத்திச் சொன்னான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்போது ரயில் பிளாட்பாரத்தில் நுழைந்தது. வா, உள்ளே போகலாம் என்று அவன் கையை பிடித்து இழுத்தேன்.
என் கையிலிருந்து திமிரிக்கொண்டு விடுபட்ட அவன் அவள் வருவாள், அவள் வருவாள் என்று சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தான். ஆனால் வண்டியில் ஏறவில்லை. கண்ணாடி கதவுக்கு அப்பால் அவனை பார்த்தேன். இறந்த காதலி வருவாள் என்ற நம்பிக்கையோடு ரோஜா பூவுடன் காத்திருந்தான். அவனை ஒரு போலீஸ்காரன் தடியால் அடித்து விரட்டி கொண்டிருந்தான். எனக்கு கண் கலங்கி போச்சு. எதையும் சட்டை செய்யாமல் மெட்ரோ ரயில் தண்டவாளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது.